வணக்கம், welcome to SRM realtors and வெஞ்சர்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. மொத்தம் 4 சைட்டு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. 4 சைட்டு சேர்த்தியே மொத்தமாக வந்து உங்களுக்கு 8.75 சென்ட் பக்கம் வருங்க. நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்க போகிற சைட்டு வந்து பாக்ஸ் மாதிரிங்க. அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து 2 சைட்டும், பேக் சைடில் 2 சைட்டும், அந்த மாதிரி 4 சைட்டுங்க. நாலுமே சேர்ந்து மொத்தமாக 8.75 சென்ட்டுக்குள்ளே தான் வருது. 3 பக்கமுமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரோடு இருக்குங்க. கிழக்கு பக்கம் ரோடு, தெற்கு பக்கம் ரோடு, மேற்கு பக்கமும் ரோடு, 3 பக்கம் ரோடு உள்ள மாதிரி ஒரு கார்னரான ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore இல் இருந்து பொள்ளாச்சி ரோட்டில் போகும்போது kinathukadavu பாலத்துக்கடியில் போயிட்டுருக்கோங்க. ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். Kinathukadavuல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியது வருங்க. நீங்கள் நேரில் அந்த சைட்டை வந்து பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்டுக்கு நேர் ஆப்போசிட் உள்ள லேஅவுட்டில் 4,75,000 5 lakhs வரைக்கும் சேல் பண்ணிருக்காங்க ஒரு சென்ட்டோட ரேட்டு. நம்ம சைட் வந்து நம்ம கொடுக்குற விலை எவ்வளோன்னா 1,50,000 ரூபாய்க்கு தரோங்க ஒரு சென்ட்டோட ரேட்டு. இது வந்து அவசர சேலுக்காக இந்த ரேட்டுக்கு தராங்க. இமீடியட் செல் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபிள் ஆகும். இப்போ Coimbatore பொள்ளாச்சி ரோட்டில் kinathukadavu பாலத்துக்கு கீழே வந்து லெஃப்ட் சைடில் வடசித்தூர் ரோட்டில் கட் பண்ணியிருந்தீங்கன்னா வடசித்தூர் ஊரை ஒட்டியே தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இபி, வாட்ரு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இமீடியட்டாக நீங்கள் வந்து வீடு கட்டி குடியேறதுக்கும் ஒரு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சைட்டு வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். ஒரு சைட்டு பார்த்தீங்கன்னா 2 சென்ட்டுக்கு மேலே ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டு, 50 ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே அளவான சைட்டு தாங்க. 2, 2.25 சென்ட்டுக்குள்ளார தான் இருக்கும் எல்லா சைட்டுமே. மொத்தம் 4 சைட்டு சேர்ந்து 8.75 சென்ட்டு கொஞ்சம் கீழே வரும், கம்மியாக வரும். மெயின் ரோடு பஸ் ரோட்லேருந்து ஒரு 70 அடி உள்ளே வந்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். ரோடு வந்து 23 அடி ரோடுங்க. உள்ளுக்குள்ளே வர லேஅவுட் ரோடு எல்லாமே 23 ஃபீட் ரோடு. கரெக்டாக வடசித்தூர் ஜங்ஷன்லேருந்து 700 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். 700லேருந்து 800 மீட்டர் தான் வரும். ஜஸ்ட் இந்த சைட்டுக்கு லேஅவுட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 100 அடிக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு லேஅவுட் போட்டிருப்பாங்க. அந்த லேஅவுட்டில் வந்து நீங்கள் வரும்போதே பார்க்கலாம். 5 lakhs வரைக்கும் சேல் பண்ணிருக்காங்க. இந்த சைட் வந்து நமக்கு வெறும் 1,50,000 ரூபாய்க்கு ஒரு சென்ட் வந்து கிடைக்கும்.
இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் சூட்டபுளான ப்ராப்பர்ட்டி தான். 2 சைட்டு கிழக்கு பார்த்து வருங்க, 2 சைட்டு மேற்கு பார்த்து வரும், 2 சைட்டு வந்து தெற்கு கிழக்காக வரும். கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. 3 பக்கமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரோடு இருக்குது. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் லேஅவுட் மேப் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து எப்படி உள்ளே வருது எல்லாமே தெரிய வரும். சூப்பரான ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து ஈஸ்வர இன்ஜினியரிங் காலேஜுங்க. கரெக்டாக கிணத்துக்கடவுலேருந்து 3.5-4 கிலோமீட்டரில் இந்த காலேஜ் வரும். இந்த காலேஜ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா வடச்சித்தூர் வந்துடும். அங்கேருந்து வடச்சித்தூரில் இருக்க high school, government higher secondary ஸ்கூலை ஒட்டி உள்ளே போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா அது வந்து நேமம் போயிடும். அந்த ரோடு அப்படியே நேராக போனால் அந்த ரோட்டில் ஒரு 700 மீட்டர் வந்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சென்ட் வந்து வெறும் 1,50,000 மட்டும்தாங்க. வடச்சித்தூருக்குள்ளாரே எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கிடையாதுங்க. கிணத்துக்கடவுல கிரையம் பண்ண வேண்டியது வரும். இம்மீடியட் செட்டில்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது ஆகுங்க. ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு சைட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் சீக்கிரம் வரவங்களுக்கு ஒரு சைட் எடுக்கும்போது கிழக்கு பார்த்து தரலாங்க. லேட்டாக வரவங்களுக்கு மேற்கு பார்த்து மட்டும்தான் மிச்சம் இருக்கும், கிடைக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குங்கிறது லொக்கேஷன் மேப் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த சைடை விசிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்த்து வடசித்தூர் ஹை ஸ்கூலுங்க. இதுலேருந்து கரெக்டாக 700 மீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாங்க. ஆப்போசிட்டில் ஏதோ ஒரு குக்கர் கம்பெனி இருக்குங்க, அடையாளத்துக்கு சொல்ல பாருங்க. ரைட் சைடில் ஒரு ஆலோ பிளாக் கம்பெனி இருக்கும். அதை ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். உள்ளுக்குள்ளே வந்து 2 வீடு இருக்குது, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பெரிய பங்களா மாதிரி 2 வீடு இருக்குது. இந்த லேஅவுட் முடிகிற இடத்துல ஒரு பங்களா ஒன்று இருக்குது. அந்த ரோடு வந்து வடச்சித்தூர் நேமம் போகிற இந்த பஸ் ரூட்லேருந்து கரெக்டாக 2வது சைட்டுங்க. அதிகபட்சம் ஒரு 100 அடிக்குள்ளாரியே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். பாருங்கள், ரைட் சைடில் ஆலோ பிளாக் போட்டுட்ருப்பாங்க. அதை ஒட்டி உள்ள ஒரு ரோடுங்க, பஞ்சாயத்து ரோடு. 30 அடி தடம். உள்ளே வந்தோடனே ரைட் சைடில் திரும்பினா சைட்டுங்க. சைட் நம்பர் எல்லாமே இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஸ்கெட்சில் பார்க்கலாங்க. சைட்டில் வந்து கல் போட்டிருக்கோம், ப்ளைனாக இருக்கும். பாறை, ஓடை, காத்தாடி இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. டவர் லைன் கிராசிங் அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீட்டான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இபி வந்து இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை வீடு கட்டினாலும் கட்டிக்கலாங்க.
போர் போட்டால் நல்லா வாட்டர் சோர்ஸ் ஆகக்கூடிய பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ரொம்ப ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று கிடைக்குமாங்கிறது சந்தேகம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் யோசிக்காமல் தாராளமாக இது வந்து வாங்கலாங்க. சைட் நீட்டாக இருக்குங்க. ரோட்டுக்கு பக்கமாகவும் இருக்குது. பக்கத்தில் கம்பெனிலாம் இருக்கனால நீங்கள் இமீடியட்டாக வீடு கட்டி வரலாம். இந்த மாதிரி நாங்கள் போகிற லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வீடியோ பப்ளிஷ் ஆனதுலேருந்து ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இருக்காதுங்க, சேல் ஆயிரும். நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணணும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூட பெல் ஐக்கானில் ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்போ தான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறையா பேர் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் வரதில்லைன்னு சொல்கிறீங்க. அவங்களாம் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கலாம். பாருங்கள், இந்த லேஅவுட்டோட மேப் வந்து அட்டாச் பண்ணிக்கேன். அந்த ஃப்ளோரோசன்ட் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிறதா சைட்டு. மொத்தம் 4 சைட்டுங்க, 3 பக்கம் ரோடு. லேஅவுட் பேர் வந்து SM கார்டனுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வீடு இடம் வாங்கணும் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நம்ம சேனல் லிங்கை ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.